பையன் சோத்து உட்காரு.
எங்கடா வந்து எங்க போயிட்டாங்க?
வந்து உட்காரு.
கோடி அருவி கொட்டுதே அரங்கம்மாளே.
ரமேஷ் என்ன பாட்டு பாடு பாடு பாடு.
என்ன சாமி யாருப்பா? பாட்டு பாட்டு. கோடி அருவி கொட்டுதே அரங்கம்மாளே.
உங்க அம்மாலையா அது பாட்டு?
வேற என்ன?
உங்க அம்மால கிடையாது.
ஆ
கோடி அருவி கொட்டுதே உன் மேலே அப்படி பாடணும்.
ஓ ஊ மேலியா? நான் உங்க அம்மாலன்னு பார்த்தேனா?
எங்க அம்மாலும் பாருயா.
ஐயா சொல்லு, நான் என்ன சித்தப்பா?
ஐயோ சித்தப்பான்னு சொல்ல நல்லா இல்லை.
ஆ யாரு அண்ணா?
அண்ணன் தம்பி தான். நான் அண்ணன், நீ தம்பி.
இந்த வயசுல எனக்கு ஒரு அண்ணன்.
அப்படி சித்தப்பா பையன் பிடிக்கல எனக்கு.
சித்தப்பா தான் கம்முனு விடு.
நான் பாட்டுமா?
பாடு.
மலர் கொடுத்தேன்.
உக்கானுக்கு பிள்ளை கொடுத்தேன்.
ஐயா உனக்கு தேவையா?
என்ன பண்ணுவ பாரு சித்தப்பா.
என்ன சாமி நேரம் ஆகுது?
டேய், எப்ப பார்த்தாலும் சண்டை சச்சரவு உங்ககிட்ட.
நான் என்ன பண்ணுவேன்? நமக்கு தான் மாட்டுறாங்க சண்டை.
என்ன பண்றாங்க? டேய், என்ன பண்ற நீ?
இந்த எறும்புங்க வடவை தண்ணியன் பயில வச்சுக்கிறான்.
டேய் ஒதுரி போச்சு.
நீ தாண்டா வைக்க சொன்னா?
ஒத்திரி போட்டா கூட உள்ள ஒத்திக்கிறா அப்படி நம்ம நம்மனு முக்கியது.
ஆ குடு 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 குடு.
இந்த சாமியா
டேய், சரி, என்ன கொண்டு வந்திருக்கிற?
முக்கடே சாரு அம்மா
முக்கால் சாய் கொண்டு வந்திருக்கிற.
ஐயோ ஏய் அது வாயில குடிக்கிறது.
வாயில் தான் குடிக்கணும், அதுல ஏன் குடிக்க போற?
சரி விட்டா. டேய், சரி, ஒரு வீட்டுக்கு விருந்தாளி வந்தாங்கன்னா எந்த கையில் கொடுப்பாங்க தெரியுமா?
ஆ ஆ என்ன கையில கொடுக்கணும்?
வலது கரத்தால் கொடுப்பாங்க.
அங்கதான் தப்பு பண்ற. எது கொடுத்தாலும் வலது கையால கொடுக்க கூடாது.
ம்
இந்த கை இருக்குதே, காலையில இருந்து மாலை வரைக்கும் இந்த கைக்கு வேலை இருக்குது.
ம்
ரொம்ப பாவப்பட்ட கை இது. ஆனா அந்த கை இருக்குதே தர்மநந்தன பொறுமைசாலியான கை. இந்த கைக்கு ஒரே வேலை தான், காலை மாலை மடமாறும் வேலை.
என்ன வேலை? அட பாவி.
இந்த சப்பாடு சப்பாடு கண்ணமுடி இருக்கு.
டேய், யார் சப்பாரு? சப்பாரே கிடையாடா நீ. உங்க ஐயா கொடுத்த நான் இருந்துடுமா?
வள வல்ல பேசுகிற சாப்பிட்டாமியா.
யார் வரலன்னு பேசிக்கிறாங்க?
ஆ ஆஞ்சாதி நல்லதண்ணி குளம் சிவகோத்திரம் ராம்பிளாக்.
நீ எந்த ஜாதி, எந்த குலம், எந்த கோத்திரம், எந்த வர்ணம், உங்க அப்பனு உங்க அம்மா எந்த மூலையோட பெத்து போட்டாங்களோ?
ஏய் எந்த மூலையில பெத்து போறாங்கன்னா பண்ணி குட்டியா நானு?
பன்னிக்குட்டியோ கண்ணுக்குட்டியோ?
என்னங்க
டேய், உன் கையால் கொடுத்து நான் எதுவுமே சாப்பிட மாட்டேன். கீ வை.
இந்த சாமியா டீ வச்சா மறுபடியும் எடுத்து சாப்பிடணும்.
டேய் டேய், கீ வைடா. நான் எடுத்துக்கிறேன், சாப்பிடறவன் எடுக்க மாட்டேனா?
நாய் நீ எடுத்துக்கிறியா?
ஆ, வாங்க மாட்டேன்.
என் கையால குத்த வாங்க மாட்டேன். நீ அவ்வளவு சுத்தம்.
ஆமாடா,
ஆனா உன் சுத்தத்துல சூழ போடும்.
வைடா வைடா
சூழ நீ படாத. ஹோ, ஒதுக்கு.
வைடா.
ரொம்ப நாட்டி.
ஏய் சாமி என்ன பண்ணுங்க?
ஏய் சாமியா தோசை சொல்றாருடா.
ஓ சாமி எனக்கு ரவா தோசை.
சாமியா எனக்கு ரெண்டு கல் தோசை, ஒட்டிக்காருக்கு ரெண்டு பொட்டை தோசை.
ஏய்
அதெல்லாம் சாப்பிடுறாரு அவரு.
அவர் சாப்பிடுறாரு, சாப்பிட்டாங்கிறாரு. என்ன ஆ வாய் மூடி மூக்குல ஊத்திக்கோ.
என்ன தோசை விடுறா? நான் சாப்பிட போறேன் பாரு. மூக்கல ஊத்தினா
மூணு போமாடா.
ஓட்டுக்குது போம்பா.
ஓட்டுக்கிட்டா உள்ள போய் இறங்கிட்டான்.
இறங்க இறங்கும்.
ஆ சரிப்பா.
சரி எப்படின்னா சாப்பிடு நீ.
டேய், முக்காலி சார் கொடுத்தல, மிக சுவையா இருந்தது.
ஆ எப்படி இருக்கு? எங்க ஐயா பெய்து சாமி
டேய், நீ அசுத்தம் பண்ணல, நான் சுத்தம் பண்ணிட்டேன்.
வந்துட்டியா?
மீதி வச்சிருக்கிறேன், நீ சாப்பிடு.
மீதி இருந்த நான் சாப்பிடுவா?
ம், பிடிப்பா.
சாமி கீ வைங்க. ஐயா கீ வைங்க.
விட்றா விட்றா, டேய் விட்றா.
ஏம்பா கீ வைப்பா. ஓ கீ வையா. ஓட்ட வைடா. ஏய் ஊராம்க்கு சாரு ஒச்சக்கடை எடுத்து போடுவேன்.
ஏன் ஓ விட்டு தரண்டா?
பத்திரமா வேன்ல எடுத்து போவேன்.
சூப்பர் ஆள் நீ.
உங்க கையால குத்து நான் வாங்கணுமா? என் கை படுத்து மந்திரம் போடுறேன் இருந்தாலே நீ யாரோ என்ன ஜாதியோ என்ன குழம்பு என்ன கோத்திரமோ ஓத்தா உன்னை யார் யாரு பார்த்தாலும் நாங்க எவ்வளவு சுத்தம் தெரியுமா?
ஆ ஆ
சாமியார் கைப்படுத்து நாம ஒரு மாதிரி மந்திரம் கொடுங்க.
போடு மந்திரத்தை.
பொருளை கொடு. சாங்கனி சங்காங்கனி மாங்கனி மங்காங்கனி பர் படார் பட் தும் வாங்.
ஏய் இது என்ன மந்திரம்?
அச்சய மந்திரம்.
ஏ
கண்ணாயிரம் வெப்பன் சேடு.
புடி.
வா.
நானா நம்மகிட்டவா?
யாருக்கிட்ட
அரரா சாமியார வாங்க.
டேய், என்ன
முக்காடி சாதியை தத்து கொடுக்கும்போது என்னை பார்த்து என்ன கேட்ட?
என்ன ஜாதின்னு கேட்டேன்.
என்னை பார்த்து என்ன ஜாதியான்னு கேட்ட? உன் ஜாதி பத்தியா தூக்கு மாட்டி தொங்குது.
தொங்குது பார், தொங்குது பார்.
இத்தாடி எங்கனா போனா யாருன்னா எங்கனா எடுத்து கொடுத்தாங்கன்னா என்ன ஜாதியான்னு கேப்பியா?
எதுவுமே கேட்க மாட்டேன்,
உலகத்துல ஜாதியை பத்தியே பேசக்கூடாது மச்சான்.
பேசவே மாட்டேன்.
ஏய் ஆஹா, என்ன பண்ணோம்?
சாமியார் கைப்பட்டு இது நம்ம சுத்தம் பண்ணி தான் எடுத்து போனோம். அஞ்சு ஐயர் வரத வச்சு புண்ணியாதானம் பண்ணி மெயின் ரோட்டுக்கு போனா டாரஸ் லாரி வரும்.
ஆ ஆமா,
அது டயர்களை வச்சு நசுக்கி எடுத்து அடக்கம் பண்ணிட்டோம்னா கொம்பு கொடுத்தவங்க தேடி கிடக்கட்டும்.
ஆஹா,
சுவாமி, இவர்கள் இருவரும் ஒரு விளையாட்டு கருவிகள். என்னை பொருட்டு அவர்களை மன்னித்து விடுங்க.
நாங்கள் விளையாட்டு விளையாட்டு கவுரிகள் கயிற்றுல கவுரு கட்டி கட் அவுட்ல விட்டு ஆட்டி கிடங்கள்.
சரி,
ஆ ஆடுக்காங்கடா.
டேய், உன்னை மன்னிச்சுட்ட போடா.
என்ன நீ பண்ணிக்கிட்டு?
ஆமாண்டா, டேய், தவறு செஞ்சுட்டு இல்ல, பெரியவளா பார்த்து உன்னை மன்னிக்கிற போ.
யார் சொன்ன? யார் பெரியவங்க?
நான் தான் டேய் நாரத மகாமுனிவர்.
நீயே சொல்லிங்கண்ணா இருந்து யாருங்கண்ணா?
நான் நினைத்தா உன் குடும்பத்தை
ஏய்
ஆ ஒன்றும் பண்ண
வேணா போ,
சாபத்தை கொடுத்து போறாரா?
முடியாது.
வேணா போடா, நல்லா இருக்கணும் போ.
ஏ சும்மா பீலா விட்டுக்கிறான் அந்த பேசு பட்டுன்னு அடிச்சிடுவேன் நான்.
யார் பேரா விட்டுங்கிறேன்? சரி வேணா விடு. யாரு
நான் என் குடும்பத்தில் ஒரு மாதிரியான லூசு நான்.
தெரியுமே, எனக்கு ஏற்கனவே தெரியும்டா.
நாராயணான்னு இன்னொருத்தட்டு நான் பலான்னு அடிச்சிடுவேன் நான். பக்கத்தில் தானே உட்காந்துக்கிற, பட்டு பட்டு பட்டுன்னு வாங்குறேன்ல.
ஆமா, இப்ப இல்ல, பதினஞ்சு வருஷமா உன்னை பார்த்து எனக்கு தெரியும். நீ கிளம்பு போ.
என்ன கிளம்புன்ற நீ? கிளம்பு.
வாடா வாடா வாடா. ஏய், ஈசனை நோக்கி வரும் கேட்கணும்.
ஐயா, ஆமாங்க.
அதனால பூஜைக்கு உண்டான பொருளை கொண்டு வா. ஏய், என்ன ஏரி வேலை பண்ணா இது?
என்னங்க என்ன
ஏண்டா பாவி, ஏரி வேலை பண்ண மாதிரியா கொட்டையாடா பாவி?
என்னங்க எங்க மாலை என்ன குறைப்பா?
மாலை நெச்சியா மண்ணு நெச்சியா? ஏ என்ன கஷ்டப்பட்ட?
இந்த மாலை எவ்வளவு கஷ்டப்பட்டு தெரியுமாங்க? என்ன என்ன கஷ்டப்பட்டேன்?
என்னடா கஷ்டப்பட்ட?
அட எங்கெங்க போன எங்கேயுமே கிடைக்கலங்க.
ஏ ஏ ஏ ஏ ஏ அதான் பாவிங்க சேத்பட்டுரா.
திண்டிவனம் போனா தீந்து போச்சுட்டான், வந்தவாசி வந்து வாடி போச்சுட்டான், உத்திரமேரூர் போனா உளுந்து போச்சுட்டான், அப்படியே காஞ்சிபுரம் போனா காஞ்சி போச்சுட்டான், அப்படியே அங்கிருந்து செத்து போட்டு வந்தேன். ஆ அங்க செய்யவே இல்லைன்ட்டான்.
ஏ ஏய் அவ்வளவு பேட்டுடா.
அப்படியே ஓலூர்பேட்டை வந்தேன். ஆ ஆ அவலூர்பேட்டை அங்க வந்தாலும் ஆகி போச்சுட்டான்.
ஏ ஏ என்ன பண்றது?
எங்க பார்த்தா மாலையே கிடைக்கல. என்ன பண்ண மாலை இல்லைன்னா முக்கியமா பூஜைக்கு தேவையானது மாலை.
ஏ ஆமா.
மாலை இல்லைன்னா பூஜை நடக்குமா? அதனால சைலண்ட் வர வழியில ஒரு பொணத்து மேல இருந்து தாண்டேன்.
ஏ அருவு கட்டணும், அருவு கட்டணும். ஒரு பணத்து மேல இருக்கிற மாலையை பூஜைக்கு போடலாமா?
தோகராரு இவரு ஒரு மாலை கடைக்கு போற வந்துலாம் மாலை கட்டி தொங்க கொடுக்குறாங்க.
ஏ ஏ
இது சாமிக்கு தேவையான மாலை, சாவுக்கு தேவையான மாலை கட்டி தொங்க கொடுக்குறாங்க.
இல்ல ஏ ஏ ஏ இறந்தவன் எப்படி வருவான்டா கைத?
வாங்கறது நம்ம இருப்போம், போறது நம்ம சௌகரியம். கடை கண்ணு பூஜையை முடி, இல்லைன்னா செத்துட்டு வந்து மாலையை வாங்கிட்டு போவோம். ஏங்க நம்ம கம்பெனிலேயே கொரோனாவுக்கு முன்னாடி ஒரு அஞ்சு லட்ச ரூபாய் அட்வான்ஸ் வாங்கி நாலு கொரோனாவில் செத்துட்டான்னு நினைச்சோம், ஆனா அவன் சாவலை.
ஏ ஏ ஏ சாவலியா?
ஆமாங்க, மறுபடியும் பாக்கி அடிக்க நம்ம கம்பெனில வந்து கூத்தாடிக்கிறான்.
ஏ ஏ அவன் நல்லவன்டா, உத்தமன்டா.
அப்படிப்பட்ட கம்யூனிட்டி யாரு? பேமானி யாரு?
யாரு யாரு யாரு?
பிள்ளைக்கா யாரு? உரம்போக்கு யாரு? நீ தான்.
ஏய் போ, சூடத்தை கொண்டா.
அதோ வந்துட்டேங்க.
ஏய், நான் என்ன கொண்டா சொன்ன, நீ இதை கொண்டாந்துக்கிற.
சூளம் நீ தானே கேட்டீங்க.
சூளமா கொண்டா சொன்னேன். டே கம்நாட்டி, சூடண்டா சூடம், கற்பூரம்.
சூடனா அது முதல்ல கற்பூரம் சொல்ல வேண்டியது தானே.
அடா பாவி, சூடனா கற்பூரம் தெரியாதா?
சூழன் தானே நம்ம யூச்சர் வரணுது பிடிங்கன்னு வரேன். எனக்கு எப்படி தெரியும்?
சரி சரி, போய் இப்ப கொண்டு வா.
அம்மா தாய் குழம்புங்களா வத்தி போயிட்டு வச்சிருந்தா கொடுங்க.
ஏய், யார கேக்குற?
தாய் குழம்புங்களா?
அவங்க வெத்து பட்டி வச்சிருப்பாங்க.
ஏன் அவங்க தானே வீட்டில் விளக்கேத்துறவங்க.
வீட்டுல விலை கத்துறாங்கடா, இங்க வச்சிருப்பாங்களா?
ஆ ஐயோ ஆமாம், இங்கே வச்சிருக்க மாட்டாங்களா?
கேளு.
வத்தி வத்தி பெட்டி அந்த கொடுங்கப்பா. என்ன எல்லாம் அப்படி பாருங்க, யாருமே பிரி பிடிக்குது இல்லையா?
ஓ my God.
வத்தி எடுப்பா.
ஐயா என்னது?
கொளுத்திட்டா கொளுத்திட்டா?
அடா பாவி, கொளுத்துட்டான்னு எங்க தெரியுமா சொல்லணும்?
எங்க சொல்லுவாங்க?
கடைசியா போற போற சுடுகாடு அங்க தாண்டா சொல்லுவாங்க கொளுத்துட்டுமான்னு.
ஆ அப்ப எங்க நான் சொல்லணும்?
இங்க என்ன தெரியுமா சொல்லணும்?
டேய் ஓ ஏத்தணுமா?
தீபத்தை ஏத்தணும். ஆமாண்டா.
சரி விடுங்க, கொளுத்திடுறேன்.
ஏய்,
அதான் ஏத்திடுறேன் ஏத்திடுறேன்.
என்னடா என்னடா
எஜமா, யாரோ நம்மளுக்கு இந்த ஊர்ல செய்வனை வச்சுக்கிறாங்க.
நீ வரல, உனக்கு வச்சிடுறாங்கடா.
அப்ப ஏன் கல்புரி எரிய மாட்டே?
ஏ ஏ அடா பாவி, போகும்போது ஒரு குளியல், வரும்போது ஒரு குளியல்ரா.
ஆமா, எனக்கு ஒரு சந்தேகம், நீங்க குளிச்சிங்களா இல்லையா? ரெண்டு வேளை குளிக்கிறீங்களா?
ஆமாண்டா.
அப்ப ஏன் கல்புரி எரிய மாட்டே?
நீ குளிச்சிருக்க மாட்டே?
ஆ, நான் கிட்டத்து கிட்ட குடிக்கிறேன்.
ஏ எப்படி கிட்டத்து கிட்டனா பண்ணிட்டுனால தினந்தோறுமா எப்படிடா பாவி?
கிட்டத்து கிட்ட. ஐயோ கிட்டத்து கிட்ட. ஐயோ கிட்டத்து கிட்ட. கிட்டத்து கிட்ட. தீபாவளிக்கு தீபாவளி, தீபாவளிக்கு தீபாவளி.
கை நோடுறா பாவி.
சரி விடுங்க, இருங்க. வேற என்ன வேணும்? ஆ இதோ வந்துட்டேன்.
ஏய் போ, தேங்காய் கொண்டா. ஐயோ அடா பாவி பாவி. ஏய், உரிக்காத கொண்டாந்துக்கிறது எப்படிடா உடைக்கிறது?
ஐயோ அவசரத்துக்கு எடுத்து வந்துட்டேங்க. என்ன பண்ணதுப்பா? உரிக்கு என்ன வச்சுக்கிறா?
கோடாரி கொண்டாடுறது.
அவனை வேற தானே போல போறேன்.
ஏய், இப்ப உரிச்சாகணும் உடச்சாகணும். நீ என்ன பண்ணுவ ஏது பண்ணுவ?
சரி விடுங்க, அவசரத்துக்கு பாவம்ல விடு.
இல்லைன்னா தலை வெட்டி போடுவேன்.
நீ நான் பார்த்துக்கலாம். யாருக்கிட்ட? நம்பிக்கிட்டே உரிக்க முடியாதான். ஏன் உரிச்சிட்ட உடைங்க,
அடா பாவி பாவி பாவி.
உரிச்சிட்ட உடனே.
ஏய், குடும்பிய புட்டுட்டா எப்படிடா உடைக்கிறது?
ஐயோ குடிமி போட்டுக்கலாம்.
ஏ
ஏன்னா குடிமி இருக்குது பாரு, எத்த எச்சு தூக்கி ஒட்டிடலாம்.
அதை விட அப்படியே உடைக்கலாம்டா.
ஆ நான் தெரியாம தான் கேட்குறேன். ஏன் அப்படியே உடைக்கூடாதா?
உடைக்க கூடாதுடா, உடைச்சா பாவம்டா பாவி.
ஏன் உடைக்கூடாதே? நான் தெரியாம தான் கேட்குறேன்.
ஏ ஏ இல்ல, எந்தெந்த சாமிக்கு எப்படி எப்படி உடைக்கணுமோ அப்படி உடைக்கலாம்டா.
ஐப்பங்கோயிலுக்கு போகிறோம், குடிமி வச்சா தேங்காய் உடைக்கிறான். அது மாதிரி நினச்சி உடச்சிட வேண்டியதுதான். எல்லாம் கடவுள் தான்ப்பா.
ஏ சரி, ஓடி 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 ஓடி.
விடு, நேரம் ஆகுது விடு. போய் போன போடுங்க.
ஏண்டா டேய்,
நான் கிணத்துல தோட்டா வைக்கிறாங்க. டமால் டிமில் இந்த பிள்ளை தேங்காய் உடைக்கிட்டான்.
எந்த வேலையும் ஒழுங்கா செய்யல, இதையாவது ஒழுங்கா செய்வனு கூப்பிட்டா. ஏந்திரு ஏந்திரு.
என்ன என்ன பண்ண போறேன்னு சொல்லு.
இந்த தேங்காவை எப்படி தெரியுமா உடைக்கணும்?
எப்படி உடைக்கணும்?
ஒரே தட்டு இரு பிளவா வரணும்.
குழந்தை கடாசிரம் போடி.
ஓடி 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 ஓடி.
டேய் டேய்
மூணு வாட்டி, இன்னொரு வாட்டி,
மூணு வாட்டி விளையாடணுமா?
ஆ மூணு வாட்டி எதுக்கு விடு நான் சுத்து.
கா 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 கா.
இங்க வா. அம்மாவாசைக்கு சோறா வைக்கிற காக்கா கூப்பிடுறா.
என்ன
அடா பாவி, உன்னை எப்படி உடைக்க சொன்னேன்? ரெண்டா தானே உடைக்க சொன்னேன்.
என்ன இதுக்கு என்ன குறைப்பா?
தூள் தூளா உடைச்சிட்டடா, தூள் தூளா உடைச்சிட்டடா.
ஆ
எப்படா?
நான் தெரியாம தான் கேட்குறேன்.
ஏ
எந்த கடவுள் எனக்கு தேங்காய் ரெண்டா பொழுது வைன்னு கேட்குறேன்.
இல்ல
உடைக்கிறது நம்ம சௌகரியம், உடைக்கிறது தேங்காய் சௌகரியம்.
ஏ ஏ ஏ ஏ ஆமா
இருந்தாலும் நேற்று ஐயா கூட்டு போனாங்க. அறுசுவையான உணவு, சாப்பாட்டில் எந்த விதமான குறையும் கிடையாது.
ஆமாண்டா.
என்ன ஒன்று இந்த ரசம் தான் கொஞ்சம் தண்ணியாட்டு வந்து
ஒரே அடி ரசம் தண்ணியா இருக்க கட்டியா இருக்கா?
ஆ இலையிலே நிற்கல, சவுத்து ஓட்டியா?
அது தண்ணியா தான்டா இருக்கு, அதனால ஓடுது.
எங்கள் வீட்டில் கட்டி கட்டியா வைக்கிறாங்களே.
அது எப்படி வைப்பா?
ஐயோ சுற்றி எடுத்து நறுக்கி கிடக்குறேன்னா பார்த்துக்கலாம்.
அடா பாவி, புளியும் கொட்டடாது.
கிளீன் கொட்டியா?
ஏ
சரி விடுங்க, சாப்பாட்டில் எந்த விதமான குறையும் இல்லை.
ஏ
இருந்தாலும் அவங்க காலைல அங்கே டிஃபன் செய்வாங்கன்னு நினைக்கிறேன்.
கொட்டுவாங்க.
அவங்க சட்னிக்கு என்ன பண்ணுவாங்க?
போ.
நான் தேங்காய் குழம்பு கொடுத்துட்டு அரைச்சின்னு இருக்கிறேன்.
ஏ போ.
சீக்கிரமா போயிட்டு முடிச்சுவாங்க.